பிரியமானவர்களே, ஆண்டவர் ரட்சகராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே தேவ சமூகத்தில் கூடி வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் யாவரையும் ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவாராக. அல்லேலூயா. கடந்த 7 பிரியமானவர்களே, 8 மாதங்கள் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார். 8 மாதங்கள் கர்த்தர் நம்மை நடத்தினார். கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். அவருடைய வல்லமையுள்ள கரம் நம்மோடு கூட இருந்தது. அல்லேலூயா. 8 மாதத்தில் எத்தனை பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்ததுண்டு, கஷ்டங்கள் வந்ததுண்டு, போராட்டங்கள் வந்ததுண்டு, வேதனைப்பட்ட நாட்கள் உண்டு. பிரியமானவர்களே, சோர்ந்து போன நாட்கள் உண்டு, பலவீனத்தின் நாட்கள் நமக்கு இருந்த நாட்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் நம்மை கைவிடவில்லை, நம்மை விட்டு விலகவும் இல்லை. அல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருந்தார். அவர் நம்முடைய கரம் பிடித்தார். அவர் நம்முடைய கரத்தை பிடித்து அவர் நன்றாக நடத்தி வந்தார். அவருடைய பாதையெல்லாம் பிரியமானவர்களே அது செவ்வையாக இருந்தது. தேவையில் நின்ற போதெல்லாம் கர்த்தருடைய தேவையை கர்த்தர் சந்தித்தார். நம்மளை உடைந்து போன நம்முடைய உள்ளங்களை கர்த்தர் ஆற்றி தேற்றி அரவணைத்து அவர் நம்மை பாதுகாத்து அவர் நடத்தி வந்தார். அதுதான் கர்த்தர் நடத்துகிற ஒரு வித்தியாசமான ஒரு காரியம். அல்லேலூயா. அந்த கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்தார். ஒவ்வொரு நாளும் அதிகாலை தேவ சமூகத்தை காத்திருக்கும் போது ஆண்டவர் நல்ல கிருபைகளை தந்து ஒவ்வொரு நாளும் மேக ஸ்தம்பமாக அக்னி ஸ்தம்பமாக கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு நம்முடைய தூதர்களை கொண்டு கர்த்தர் நம்மை பாதுகாத்து வந்தார். அதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் ஒரு புதிய மாதத்தை நமக்கு தந்திருக்கிறார். ஒரு 9வது மாதம் பிரியமானவர்களே, இந்த 9வது மாதத்தை தேவ சமூகத்தை கூடி கர்த்தர் ஆராதிக்கும்படியாக ஒரு மகிமுள்ள தேவனுக்கு நன்றி செலுத்தும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்தபடினாலே ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு மாதமாய் கர்த்தர் மாற்றி தருவாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளை தியானத்துக்காக ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வைக்க ஆசைக்கிறேன். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் 18வது சங்கீதம் 35வது வசனத்தை வாசிக்கலாம்.
உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்து உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது.
உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்து உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும்.
உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும்.
அல்லேலூயா. தாவீது இந்த வசனத்தை மூன்று காரியங்களை சொல்லுகிறார். ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்து, உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்து, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவன் ஆக்கும் என்று சொல்லி மூன்று விதமான காரியத்தை இந்த வசனத்தை அவன் தெளிவுபடுத்துகிறது நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது சொல்கிற ஒரே ஒரு காரியம் தான், ஆண்டவரே ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு நீ தந்த. ரட்சிப்பின் கேடகம் என்பது ஒரு மனிதனை பாதுகாக்கிற ஒரு உபயோகமான ஒரு பொருள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அல்லேலூயா. கேடகமே மனிதனை பாதுகாக்கிற ஒரு காரியம் என்பதை மறந்துவிடக்கூடாது. யுத்த காலத்துல மனிதனை பாதுகாக்கும்படியாக எதிரி தாக்க வரும்போது அந்த எதிரியுடைய ஆயுதங்களை தடுக்கும்படியாக நம்முடைய கரத்திலே அவர்கள் கேடகத்தை ஏந்திக் கொள்வார்கள். ஆனால் தாவீது சொல்லுகிறான், ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர் என்று சொல்ல. அல்லேலூயா. அதுதான் விடுதலை கேடகம். கர்த்தர் நம்மை விடுதலையாக்கும்படியான ஒரு பெரிய ஒரு கேடகத்தை எனக்கு தந்தீர் என்று சொன்னது மாத்திரமல்ல, அடுத்ததாக பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை தான் ஒரு மகிமையான ஒரு வார்த்தை. ஆண்டவரே, என்னதான் ரட்சிப்பின் கேடகம் எனக்குள்ள இருந்தாலும் அந்த கேடகம் உடைஞ்சு போச்சுன்னா எதிரி என்னை தாக்க அவனால் முடியும். அதே அந்த கேடு, அந்த ரட்சிப்பின் கேடகம் என்னை விட்டு மாறி போச்சுன்னா எதிரி என்னை வந்து தாக்கிடுவான். ஆனா ஒரே ஒரு காரியம், உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. அல்லேலூயா. உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது. அந்த கரம் தாங்கும் போது என்னை யாராலும் ஒன்று என்ன செய்ய முடியாது. அல்லேலூயா. அதுதான் உன்னுடைய விசுவாச வார்த்தை. இந்த கதைக்கு தான் நாம் தியானிக்கும்படியாக இருக்கிறோம். கர்த்தர் நம்மை தாங்குகிறவராக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் பிரியமானவர்களே, நீங்க யோசித்துக் கொண்டிருக்கலாம், இந்த மாதத்தை நான் எப்படி கடக்க போகிறேன், இந்த மாதத்துல என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, இந்த மாதத்துல என்னுடைய சூழ்நிலை எப்படியாக இருக்க போகிறது, இந்த மாதத்துல கர்த்தர் எப்படி நடத்த போகிறாங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஏக்கம் உங்களுக்குள்ள இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய வலது கரம் இந்த மாதம் முழுவதும் உங்களை தாங்கி நடத்தும். அல்லேலூயா. கர்த்தருடைய வல்லமுள்ள கரம் உங்களை தாங்கி நடத்தும். உங்க ரட்சிப்பு என்னும் கேடகத்தை உங்களுக்கு தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தாலும் மாணவர்களே, அவருடைய காருண்யம் நம்மை பெரியவர்களாய் அது மாற்றினாலும் கர்த்தருடைய வல்லமுள்ள கரம் நம்மை தாங்காம நம்ம எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்யவே முடியாது. அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய வல்லமுள்ள கரம் உங்களை தாங்கும். ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது. கர்த்தர் ஒருவரை உங்களை தாங்கி நடத்த ஒரு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 3:5 பிரியமானவர்களே, தாவீது அரசன் அழகா சொல்லுகிறான், தன்னுடைய மகனாகிய அப்சலோமுக்கு பயந்து ஓடுகிறான். தன்னுடைய மகனாகிய அப்சலோமுக்கு பயந்து ஓடி ஒலிவ மலையில் அவன் தங்குகிற ஒரு சூழ்நிலை. ஒலிவ மலையில் அவன் தங்கியிருக்கிறான். தங்கியிருக்கிற தாவீது சொல்லுகிறான், நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக் கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். அல்லேலூயா. ஒரு மலையில தூங்குகிற ஒரு மனிதன், ஒரு அரசன் சொன்ன ஒரு காரியம், தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவன் பயந்து ஓடினான். தன்னுடைய மகனாய் அப்சலோமுக்கு பயந்து ஓடி ஒலிவ மலையில தங்கி இருக்கக்கூடிய தாவீது சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் படுத்து நித்திரை செய்தேன். ஒரு மலை, எந்த விஷயங்களும் தாக்கலாம், எந்த மிருகம் வந்து தாக்கலாம், எந்த சூழ்நிலை வேணாலும் அங்கே உருவாக்கலாம். ஆனா அவன் சொல்லுகிற ஒரே வார்த்தை, ஆண்டவரே, உம்முடைய வலது கரம் என்னை தாங்கிறது. அல்லேலூயா. நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக் கொண்டேன், உம்முடைய கரம் என்னை தாங்கினது. எவ்வளவு மகிமையான ஒரு காரியம் பார்த்தீங்களா? ஒவ்வொரு நாளும் பிரியமானவர்களே, நாம் எழும்பும் போதுதான் நாம் இந்த உலகத்தை இருக்கிறோம் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு உருவாகிறது.
அல்லேலூயா. நாம் படுத்து நித்திரை செய்கிறோம். கர்த்தர் அந்த நித்திரையை நமக்கு ஆசீர்வதித்து தர வேண்டும். அந்த நித்திரை கர்த்தருடைய சமூகத்தை அந்த மகிமையான நித்திரையாக இருக்க வேண்டும். காலையில நாம் எழும்புகிற பிள்ளைகளாக மாற வேண்டும். இந்த ரெண்டு காரியங்களை செய்கிறது கர்த்தர் ஒருவர் மாத்திரம். அல்லேலூயா. இந்த அநேகருடைய வாழ்க்கை எப்படியோ படுக்கையில கண்ணீரோடு படுக்கிறார்கள். இரவு நித்திரையிலே, பகலை நித்திரையிலே, வேதனையோடு அநேக மக்கள் வாழ்கிற ஒரு சூழ்நிலை. என்ன செய்ய போகிற குடும்பத்தில சூழ்நிலை, எல்லாரும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. பிரியமானவர்களே, பிரியமா தனித்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. குடும்பத்திலே சூழ்நிலை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் நினைத்து பார்க்கும்போது வாழ்க்கையிலே கண்ணீரின் பள்ளத்தாக்குலே நடந்து போகிற ஒரு காரியம் இன்றைக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் தாவீதுக்கும் அதே நிலைமைதான். தன்னுடைய மகனால அவனுக்கு எந்த ஒரு சமாதானம் இல்லை. அவனுடைய மகனாலே, பெற்றெடுத்த மகனாலே அவனுக்கு சமாதானம் இல்லை. அந்த பிள்ளையாலே அவன் விரட்டி அடிக்கப்பட்டவனாய் பிரியமானவர்களே, அவன் காணப்பட்ட வேளையில கூட அவன் சொன்ன ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே நீர் என்னை தாங்குகிறீர். அல்லேலூயா. நீர் ஒருவர் என்னை தாங்குகிறார். நான் படுத்து நித்திரை செய்த விழித்துக் கொண்ட நீர் ஒருவர் என்னை தாங்குகிறீர் என்று சொல்ல அவன் தெளிவாக அவன் சொல்லுகிற ஒரு காரியத்தை நீங்கள் நான் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் 37வது சங்கீதம் 24வது வசனத்துல தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அவன் விழுந்தாலும் அவன் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். அல்லேலூயா. அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. அவன் ஒருவேளை ஒரு பின்வாங்கி போன சூழ்நிலை உருவாகி இருக்கலாம். ஒருவேளை பிரியமானவர்களே, ஏதோ ஒரு பரிசுத்த வாழ்க்கையை நாம் விழுந்து போன சூழ்நிலை உருவாகி இருக்கலாம். அல்லது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில விழுந்து போன சூழ்நிலை உருவாக்கி இருக்கலாம். ஒருவேளை நன்றாக ஜெபிக்கிறவர் தன்னுடைய பாடுகள், தன்னுடைய நெருக்கம் கஷ்டத்துல அவன் ஜெபிக்க கூடாமல் போயிருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கரம் உங்களை தாங்கி நடத்தும். அல்லேலூயா. கர்த்தருடைய கரம் உங்களை தாங்கி நடத்தும். ஒருவேளை உங்களுடைய நம்பிக்கை குடும்பத்திலே நம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கலாம். குடும்பம் நம்மை தாங்கும், பிள்ளைகள் நம்மை தாங்குவார்கள், நம்முடைய சொந்தக்காரர் நமக்கு உதவி செய்வார்கள், நம்முடைய உறவினர் நமக்கு உதவி செய்வார்கள், நம்முடைய நண்பர்கள் உதவி செய்வார்கள். ஏன் பெற்றெடுத்த பிள்ளைகளை உதவி செய்யும் என்கிற நிலைமை உங்களுக்கு இருக்குமானால் அதை எல்லாவற்றையும் விட்டுக் கொடுங்கள். அல்லேலூயா. நம்மை யாருமே நமக்கு உதவி செய்ய போகிறது இல்லை. அவரவர் தன்னுடைய காரியங்களை பார்த்தவர் செல்லக்கூடிய ஒரு காலம். ஆனால் கர்த்தர் ஒருவர் மட்டும்தான் நம்மை தாங்கி நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நாம் சோர்ந்து போகிறபோது அவர் ஒருவரே நம்மோடு கூட இருப்பார். நீங்கள் நான் தனிமையாக இருக்கும்போது கர்த்தர் ஒருவரே நம்மோடு கூட இருப்பார். நீங்கள் நான் இந்த மாதம் முழுவதும் பிரியமானவர்களே, எந்த ஒரு காரியத்தை செய்ய நாம் தீர்மானித்தாலும் கர்த்தர் ஒருவரே அந்த இடத்திலிருந்து நம்மை தாங்கி நடத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எனவேதான் தாவீது சொன்னார், உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய கரம் உங்களை தாங்கி நடத்தும். கர்த்தருடைய கரம் உங்களை பிடித்துக் கொள்ளும் பிரியமானவர்கள். அவர் உடையான சேற்றிலிருந்து உங்களை கர்த்தர் தூக்கி எடுப்பார். அவர் உங்கள் பாவங்களும் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் கழுவி சுத்திகரிப்பார். பரிசுத்த ஆவியினாலே கர்த்தர் உங்களை பரிசுத்தமாக்குவார். அவர் உங்களை நடத்துவார். சோர்ந்து போகாது. என் நடத்த யாருமே இல்லை, என் குடும்பத்தை நடத்த யாருமே இல்லையே, என் பிள்ளைகளை நடத்த யாருமே இல்லையே, என் தேவைகளை சந்திக்க யாருமே இல்லை என்று சொல்லி சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் நடத்துவார். கர்த்தர் உங்களை தாங்கி நடத்துவார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்படியானால் கர்த்தருடைய கரம் நம்மை எப்படியெல்லாம் தாங்க போகிறது? ஒரு ஐந்து காரியங்களை பிரியமானவர்களே, வசனத்தை மாத்திரம் உங்களுக்காக வைத்து செல்ல நான் விரும்புகிறேன். முதலாவதாக சங்கீதம் 94வது சங்கீதம், சங்கீதம் 94வது சங்கீதத்தை திருப்பிக் கொள்ளலாம். 18வது வசனத்தை வாசிக்கலாம்.
என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் கர்த்தாவே, உமது கிருபை என்னை தாங்குகிறது.
என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. அல்லேலூயா. என் கால்கள் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது, கால்கள் சறுக்குகிறது சொன்னா எப்பொழுது அது சறுக்கி விழாது. எப்பொழுதுமே நம்முடைய கால்கள் தடுமாறாது. ஆனா சில சூழ்நிலையில நம்முடைய கால்கள் தடுமாறும். அல்லேலூயா. அநேகருடைய எண்ணங்கள் தடுமாறும். பிரியமானவர்களே, நாம் விழுந்து போகக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாகலாம். கால் தடுமாறினால அடுத்தது என்ன செய்யணும்? கீழே தான், கீழே விழுந்துதான், வேற வழியே. கால் தடுமாறினால கீழே விழுந்துதான் ஆகணும். ஆனா தாவீது சொல்லுகிறான், என் கால் சறுக்கும் என்று நான் சொல்லும் போது, ஆண்டவரே என்னால் நிற்க முடியல, ஆண்டவரே நான் விழுந்துங்கிற ஒரு பயம் எனக்கு உருவாகிறது. தாவீது சொல்லுகிறான், என்னால் நிற்க முடியல, என் கால் சறுக்கிறது, உம்முடைய பாதை நடக்க நான் விருப்பப்படுகிறேன், என்னால் முடியல, நான் விழுந்து போகிற சூழ்நிலை எனக்கு உருவாகிறது, நான் சோர்ந்து போகிறேன், விசுவாச வாழ்க்கையை விட்டு நான் வழி விலகி போகிறேன் என்று கர்த்தருடைய சமூகத்தை நீங்கள் சொல்லும் போது கர்த்தருடைய வல்ல கிருபை உங்களை தாங்கி நடத்தும். அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை முதலாவது நம்மை தாங்குவது கர்த்தருடைய கிருபை. அந்த கிருபை தான் ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த கிருபை தான் நம்ம நடத்துனால தாவீது அனுபவித்தான். அந்த கிருபை என்னை கிருபை அனுபவித்தவன் அவன் சொன்னான், என் கால்கள் சறுக்கிறது என்று நான் சொல்லும் போது. அப்ப தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் அதிகாலையில ஆண்டவரே இந்த நாள் பொழுது நடத்த என்னால முடியாது, நீங்க தான் நடத்தணும்னு சொல்லு. ஆண்டவருடைய சமூகத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் காலையில தேவ சமூகத்தை சொல்லுவீங்கன்னு சொன்னா இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கி நடத்தும். அல்லேலூயா. அந்த கிருபை உங்களை பாதுகாக்கும். அந்த கிருபை உங்களோடு கூட இருக்கும். அந்த கிருபை உங்களை நடத்தும் என்பதை ஒரு நாள் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவதாக எபிரேயர் 1வது அதிகாரம், பவுல் எபிரேயர் சபைக்கு எழுதுகிறான். எபிரேயர் 1வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கலாம்.
எபிரேயர் 1ஆவது அதிகாரம் 3வது வசனம்.
இவர் அவருடைய மகிமை பிரகாசமும்
இவர் அவருடைய மகிமை பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாக இருந்து
அவருடைய தன்மையின் சொரூபமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே
சர்வத்தையும் தம்முடைய வல்லமுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பு உண்டு பண்ணி உன்னதத்திலுள்ள மகத்துவமானுடைய வலது பாரிசத்துல உட்கார்ந்தார்.
தாங்குகிறவர் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை சுத்திகரிப்பை உண்டாக்கி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார்.
வேதம் அழகா சொல்கிறது, இவர் அவருடைய மகிமை பிரகாசம். ஆண்டவராய் இயேசு தேவனுடைய மகிமை பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாக இருக்கிறபடினாலே சர்வத்தையும் தம்முடைய வல்லமுள்ள வசனத்தினாலே அவர் தாங்குகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டு காரியம், இயேசுடைய ரெண்டு தன்மை குறித்து பவுல் இங்கே எழுதுகிறார். ஒன்று, அவர் பிரியமானவர்களே தேவனுடைய மகிமையாக அவர் இருக்கிறார். தேவனுடைய மகிமைன்னு சொன்னா என்ன புரிஞ்சுக்கணும்? ஆண்டவரே தேவன் எப்படி இருக்கிறார்? ஒருவர் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறார். என் ஆண்டவராய் இயேசுவை குறித்து வேதம் சொல்லுகிற போது யோவான் 1:9 எந்த மனுஷனை பிரகாசிக்கும்படியாக இந்த உலகத்தில வந்த மெய்யான ஒளி அவர். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்கப்படும்படி இந்த உலகத்திலே வந்தார். நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை உண்டு பண்ணும்படியாக இருளிலே வாழ்ந்த நம்முடைய வாழ்க்கையில பிரியமானவர்களே பாவ வாழ்க்கையில நம்மை விடுவிக்கும்படியாக நம்மை வெளிச்சத்திலே நடத்தும்படியாக ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்தில் நம்ம என்ன சொல்லுது, அவர் அவருடைய மகிமையின் பிரசன்னமாக இருக்கிறார். அல்லேலூயா. அந்த மகிமை பிரசன்னம் இந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்தும். அல்லேலூயா. இரண்டாவது ஆண்டவருடைய காரியம் என்ன சொல்லுது, அவர் பிதாவுடைய தன்மையின் சொரூபமாக இருக்கிறார். பிதாவுடைய தன்மை மூன்று தன்மை, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. அதுல மூன்றில் ஒன்றாக அவர் ஜொலித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அதான் பிதாவுடைய தன்மை உடையவராக இருக்கிறார். அவர் பிதாவுடைய மகிமை பிரியமானவர்களே, மகிமை பிரசன்னமாக இருக்கிறபடினாலே, அவருடைய தன்மை சொரூபமாக இருக்கிறபடினாலே இந்த உலகத்துடைய சர்வத்தையும் அவர் தம்முடைய வசனத்தினாலே அவர் தாங்குகிறவராக இருக்கிறார். அந்த வசனம் இந்த மாதம் முழுவதும் நம்மை தாங்கி நடத்தும். அல்லேலூயா. அந்த வசனம், ஆண்டவராகிய வசனம் பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய கால்களுக்கு தீபமா, உங்கள் பாதைக்கு அது வெளிச்சமாக இருக்கும். அல்லேலூயா. அவருடைய மகிமை பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கும். அந்த தேவனுடைய அந்த சொரூபத்தின் தன்மை உங்களோடு கூட இருக்கும். இயேசு உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களோடு கூட உங்களை நடத்துவார். அவர் உங்களை பாதுகாப்பார். அவர் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை இந்த மாதம் முழுவதும் உங்களை தாங்கி நடத்தும். அல்லேலூயா. அப்படியான ஒவ்வொரு நாளும் வேதத்தை நீங்கள் வாசிக்கும்.
வாசிக்க வாசிக்க அந்த வசனம் உங்களை உயிர்ப்பிக்கும், அந்த வசனம் உங்களை உருவாக்கும், அந்த வசனம் உங்களை பலப்படுத்தும், அந்த வசனம் பிரியமான உங்கள் விசுவாசத்தை உங்களை பலப்படுத்தும். அந்த வார்த்தை நீ எங்க சென்றாலும் காலுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருந்து அந்த வசனம் உங்களை பாதுகாக்க கூடியதாக இருக்கும். அல்லேலூயா. ஏன்னு சொன்னா வேதம் சொல்கிறது, அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற கருக்குள்ள பட்டயம் அவருடைய வார்த்தை. அல்லேலூயா. அவருடைய வார்த்தை கருக்குள்ள ஒரு பட்டயம். நம்ம நினைக்கலாம் நம்முடைய பாதுகாப்பு என்னன்னு சொல்லி, நம்முடைய வசனம் ஒரு பட்டயம். அவர் நம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்மை குணமாக்குகிறார். அவர் வார்த்தையை அனுப்பி நம்மை பலப்படுத்துகிறார். மனிதன் அப்பத்தினால மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால் அவன் பிழைப்பான். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு அந்த வார்த்தையினாலே தன்னை பலப்படுத்தினான். அதே வார்த்தை இந்த மாதம் முழுவதும் உங்களை தாங்கும். அல்லேலூயா. அதான் சொன்ன முதல்ல கிருபை உங்களை தாங்கும். அதிகாலை எழும்பி தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். ஆண்டவரே, இந்த மாதம் என்ன செய்ய போகிறேன், இந்த மாதம் என்ன நன்னா நடக்க முடியாது ஆண்டவரே, நீங்க நடத்துங்கன்னு சொல்லி பாருங்க. அந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கிருபை உங்களை நடத்தும். அல்லேலூயா. இரண்டாவது, வேத வசனத்தை வாசிக்கிற பிள்ளைகளாக இருக்கும். அந்த வசனம் பிரியமானவர்களே உங்களை தாங்கி நடத்தும் என்பது ஒரு நாள் நீங்கள் மறந்து போகக்கூடாது. மூன்றாவது, நாம் வேதத்தை நாம் வாசிக்கும் போது எது நம்மை தாங்குகிறது என்று சொன்னால், ஆவியானவர் நம்மை தாங்கி நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நீங்க சங்கீதம் 51வது சங்கீதத்தை தெரிந்து கொள்ளலாம். 51வது சங்கீதம் 12வது வசனத்தை வாசிக்கலாம்.
உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை
உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்.
திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். தாங்கும்படி செய்யும்.
அவன் சொன்னான், உம்முடைய இரட்சணத்தை சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தந்து. பாவம் செய்த தாவீது இப்பொழுது எல்லாம் நிம்மதி இழந்து நிற்கிறான். தன்னுடைய வாழ்க்கையில அந்த சந்தோஷத்தை அவன் இழந்து நிற்கிறான். தேவ மகிமை இழந்து நிற்கிறான். தேவனுடைய கிருபை இழந்து நிற்கிறான். அப்படிப்பட்ட தாவீது தேவ சமூகத்தில் அவன் கண்ணீரோடு அவன் கதறி அழுது அவன் ஜெபித்த ஜெபம்தான் வேதம் நமக்கு சொல்கிறது, உம்முடைய இரட்சணத்தின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு என்ன செய்யும் தந்து உற்சாகமான ஆவியை தாங்கும்படி செய்யும். நான் எதை இழந்தனோ அதை திரும்ப எனக்கு தாரும் என்று அவன் கேட்கிறான். அல்லேலூயா. எதை இழந்தாலும், அவன் எதை இழந்து போனானோ அந்த ரட்சிப்பை மீண்டுமாக எனக்கு தந்து நடத்தும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தை அவன் ஜெபிக்கிறவனாக இருக்கான். ரட்சிப்பை இழந்து போனான். பாவம் செய்தபடினாலே ரட்சிப்பை இழந்து போனால் அந்த ரட்சிப்பை அவன் கேட்கிற, ஆண்டவரே திரும்ப அந்த ரட்சணத்தை எனக்கு தாரும்.
அது மாத்திரமல்ல, உம்முடைய ஆவி என்னை தாங்கி நடத்த வேண்டும். அல்லேலூயா. அந்த உற்சாகமான ஆவி எனக்கு வேணும். அதுதான் என்னை தாங்கி நடத்தும். அந்த ஆவியின் அபிஷேகம். ஏன்னா ஆவியானவர் அவனை நிரப்பி இருந்தார். சாமுவேல் எப்பொழுது தைல கொம்பினாலே தாவீதை அபிஷேகம் பண்ணினானோ அப்பொழுது ஆவியானவனுக்குள்ளிருந்து இறங்கினான். கர்த்தருடைய ஆவியானவர் சவுலை விட்டு நீங்கி தாவீதின் வந்து இறங்கினான். அந்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் தாவீதை நடத்தினார். ஒவ்வொரு நாளும் தாவீதை அவர் பாதுகாத்தார். கோலியாத்துடைய கரங்களுக்கு அந்த அபிஷேகம் அவனை விலக்கி பாதுகாத்தது. சவுலுடைய கரங்களுக்கு அந்த அபிஷேகம் விலக்கி பாதுகாத்தது. அவனுடைய பிள்ளையாகிய அப்சலோமுக்கு அந்த அபிஷேகம் விலக்கி பாதுகாத்தது. அவனுடைய ராஜ்யத்தை உள்ளவர்களே அவனுக்கு விரோதமாக எழும்பின போதிலும் அந்த அபிஷேகம் அவனை விலக்கி அவனை பாதுகாத்து வந்தது. அல்லேலூயா. இப்ப எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறான். ரட்சிப்பை இழந்து போனான், அந்த அபிஷேகத்தை இழந்து போனான், தன்னை பாதுகாக்கிற அந்த பாதுகாப்பை இழந்து போனான். எனவே தான் தேவ சமூகத்தில் சொன்னான், நான் எதெல்லாம் இழந்தனோ மீண்டும் அதை எல்லாவற்றையும் என்னை தந்து என்னை நடத்தும் என்று சொல்லி அவன் தேவ சமூகத்தை ஜெபிக்கிறவனாக இருந்தான். அதே போல தான் பிரியமானவர்களே, இந்த மாதத்துக்கு எதெல்லாம் இழந்து போனீங்களோ, என்னென்ன ஆசீர்வாதங்களை தேவ சமூகத்தை எதிர்பார்த்து நீங்க இழந்து நின்றீங்களோ, அவை எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. இந்த மாதத்தை கர்த்தர் தருவார். நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். ஒரு நாள் நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா. நம்ம நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. ஒருவேளை அவிசுவாசம் எண்ணம், அற்ப விசுவாசம் எண்ணம் இருக்கும், அந்த எண்ணத்தை மாற்றி போடுங்க. விசுவாசத்தோடு தேவ சமூகத்தை காத்திருப்பீங்க சொன்னா அந்த ஆவியான, அந்த உற்சாகமான ஆவி, அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை தாங்கி நடத்த ஒரு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இழந்து போனது ஆவியானவர் மீண்டும் உங்களுக்கு தருவார். இழந்து போன சந்தோஷத்தை உங்களுக்கு தருவார். இழந்து போன அந்த நம்பிக்கை மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வருவார். இழந்து போன ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார். தேவ சமூகத்தை எதிர்பார்க்கிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ண ஒரு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் ஆவியானுடைய கரங்களுக்காக நீங்கள் தேவ சமூகத்தை காத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். அல்லேலூயா. அந்த கரம் உங்களை தாங்கி நடத்தும் பிரியமானவர்களே. ஆவியானவர் உங்களை தாங்கி நடத்தும் என்பதை ஒரு நாள் மறந்து விடக்கூடாது. நான்காவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை தாங்கி நடத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 41வது சங்கீதம் 3வது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, நான் படுக்கை மேல் வியாதியை கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். படுக்கை மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அல்லேலூயா. பலவீன நாட்களை கர்த்தர் பலன் பூரணமாய் நம்மோடு கூட தங்கியிருக்கும். அல்லேலூயா. அவர் ஒருவர் நம்மை பலப்படுத்த வல்லமுள்ள தேவன். ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார், உன் வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று கர்த்தர் சொன்னார். என்னுடைய தழும்புகளால் நீங்க சுகமானீங்க என்று ஆண்டவர் சொன்னார். பழைய ஏற்பாட்டிலே பிதாவாகிய தேவன் சொன்னார், நானே உன் சுகமளிக்கிற தேவன் என்று சொன்னார். பிரியமானவர்களே, உங்கள் வியாதிகளின் படுக்கையிலே நீங்கள் கிடந்தால் சரி, நீங்க எப்படிப்பட்ட பலவீனத்தோடு இருந்தாலும் சரி, அந்த பலவீனத்தின் நடுவில் கர்த்தருடைய கரம் உங்களை தாங்கி நடத்தும். அல்லேலூயா. சக பலவீனங்கள் உங்களுக்கு வரலாம் பிரியமானவர்களே, அல்லது பலவீனத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். எந்த ஒரு பலவீனம் உங்களை சந்தித்திருந்தாலும் சரி, அந்த பலவீனம் உங்களை மேற்கொள்ளக்கூடாதபடிக்கு, அந்த பலவீனம் பிரியமானவர்களே நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு, அந்த பலவீனங்களுக்கு கர்த்தருடைய கரம் நம்மை விலக்கி பாதுகாக்க அது வல்லமுள்ளதாக இருக்கிறது. அல்லேலூயா. அதனாலதான் தாவீது சொன்னான், பிரியமான வேதம் சொல்லுகிறார், ஒரே ஒரு காரியம் இதுதான், படுக்கை மேல் வியாதியை கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். இந்த மாதம் முழுவதும் அதுதான் கர்த்தர் நமக்கு செய்கிற ஒரு மகிமையான ஒரு காரியம். கடைசியாக வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 41:10 கர்த்தருடைய வல்லமுள்ள கரம் உங்களை தாங்கி நடத்தும். அல்லேலூயா. அவருடைய நீதியின் வல்லமுள்ள கரம் உங்களை தாங்கி நடத்தும். அந்த வசனம் ஆண்டவர் சொன்னாரு, பயப்படாத, நான் உன் கூடவே இருப்பேன்னு சொன்னார். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. பயப்படாத, நான் கூட இருக்கேன். ஒரு குடும்பத்தை பலப்படுத்துற வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு மனுஷனை பலப்படுத்துற வார்த்தை என்ன தெரியுமா? எது ஒரு மனுஷனை பலப்படுத்தும் தெரியுமா? அவனுடைய சொத்தோ, அவனுடைய சம்பாத்தியமோ, அவனுடைய ஆஸ்தியோ, அவன் சம்பாதித்த எதுவுமே அவனை பலப்படுத்தாது. அவனுடைய பிள்ளைகள் இருக்கலாம், பிரியமானவர்கள் வசதி உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது ஏழ்மையாக இருக்கலாம், எதுவுமே நம்மை தாங்குவதில்லை. ஆனா சோர்ந்து போய் நிற்கும் போது ஒரு வார்த்தை புறப்படுவது பார்த்தீங்களா? தைரியமா நில்லு, நான் இருக்கேன்னு ஒரு மனுஷன் சொல்லுவான்னு சொன்னா அந்த வார்த்தை தான் நம்மை பலப்படுத்தும். அல்லேலூயா. அல்லேலூயா. நீங்க தத்தளித்து நிற்கும் போது ஒரு வார்த்தை வரும். ஏதோ ஒரு மனிதன் நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது நம்முடைய மனைவியாக இருக்கலாம், நம்முடைய புருஷனாக இருக்கலாம், அல்லது நம்ம நண்பர்களாக இருக்கலாம். காரியத்தை நடத்து, நான் பார்த்துக்கொள்ள, நான் கூட இருக்கிறேன், நீ கவலைப்படாதுங்கிற ஒரு வார்த்தை, நான் கூட இருக்கிறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த வார்த்தை தான் நம்மை பலப்படுத்தும். அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், நீ பயப்படாத, நான் உன் கூடவே இருப்பேன்னு சொன்னார். அல்லேலூயா. நீ பயப்படாத, நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுகிற? சூழ்நிலை கண்டு ஆண்டவர் தான் சொல்ற, சூழ்நிலை கண்டு நீ ஏன் பயப்படுகிற? வாழ்க்கை நடக்க போகிற சம்பவத்தை கண்டு ஏன் நீ பயப்படுகிற? இந்த மாதம் முழுவதும் நான் எப்படி நடக்க போறேன், ஏன் பயப்படுகிறேன்? நான் உன் கூட இருப்பேன். என் நீதி வலதுகரத்தால் நான் உன்னை தாங்குவேன். அல்லேலூயா. அந்த சொன்ன, திகையாதே, கலங்காதே, நான் உன்னுடைய தேவன், நான் இருக்கிறேன் இல்லையா, நீ ஏன் கவலைப்படுற? அவருடைய வார்த்தை எவ்வளவு மகிமையான வார்த்தை பார்த்தீங்களா? நம்மை பலப்படுத்துற வார்த்தை. நான் தான் இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுகிற? குடும்பத்தை எவ்வளவு பெரிதான சூழ்நிலை, ஏன் பயப்படுற? நான் தான் இருக்கிறேன்ல.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பரிசுத்தவான்கள் எல்லாருக்கும் பாடுகள் உண்டு. அல்லேலூயா. வேதத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா யாருமே சுகபோகமா என்ன சில வாழவே இல்லை. அநேக பாடுகள் நெருக்கங்கள் நடுவில் வாழ்ந்தார். 12 சீஷர்ல 11 சீஷர் ரத்த சாட்சிகளை மரித்தார்கள். பவுல் ரத்த சாட்சிகளை மரித்தார். பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்கள் எல்லாரும் பிரியமான கஷ்டங்களை அனுபவித்த, பாடுகளை அனுபவித்தவர்கள். ஆனா அவர்களின் நடுவிலே கர்த்தருடைய கரம் அவர்களை தாங்கி நடத்தினது. அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய கரம், ஏன்னா அவங்க ஆண்டவர் அவங்க நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தார். கர்த்தரை உறுதியாக அவர் பற்றி கொண்டிருந்தார்கள். கர்த்தரோடு கூட அவர் நடக்கிற பிள்ளைகளாக இருந்தபடினால்தான் கர்த்தர் அவர்களை தாங்கி நடத்தினார். அதே வல்லமுள்ள கரம் இந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்தும். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய வல்லமுள்ள கரங்களை நடத்தும். எனவே கவலைப்படாதீர்கள். தாவீது சொன்னது போல அவர் பிரியமானவர் ரட்சிப்பை கேடகத்தை உங்களுக்கு தருவார். அவருடைய வல்லமுள்ள கரங்களை தாங்கி நடத்தும். அவருடைய காருண்யம் இந்த மாதத்திலே உங்களை பெரியவர்களாய் மாற்றும். அல்லேலூயா.
Hallelujah.
அவருடைய காருண்யம் உங்களோடு கூட இருக்கும். அந்த காருண்யம் உங்களை பெரியவர்களாய் மாற்றும். உங்கள் தேவையை சந்திக்கும். சோர்ந்து போகிற வேளையில கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கி நடத்தும். கர்த்தருடைய வல்லமுள்ள கரம் உங்களை தாங்கி நடத்தும். கர்த்தர் நம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களை பலப்படுத்துவார். பிரியமானவர்களே, கர்த்தர் ஒருவரே உங்களை சுகமாய் தங்க பண்ண அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தை உங்கள் மனதில் இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தை ஜெபியுங்கள். ஆண்டவரே, என் கால்கள் எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை ஆண்டவரே, என் கால்களை சறுக்கிறது போல இருக்கிறது, என்னை நீர் ஒருவரே தாங்கி நடத்தும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தை ஒவ்வொரு நாளும் உங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து தேவ சமூகத்தை நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தருடைய வல்லமுள்ள கரம் ஒவ்வொரு நாளும் உங்களை தாங்கி நடத்தும். அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நடத்துவார். இந்த மாதம் முழுவதும் நீங்க கர்த்தர் நடத்துகிற அந்த நடத்துப்பை நீங்க பார்ப்பீர்கள். அவர் அதிசயங்களை அற்புதங்களை செய்கிற தேவன். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில அவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்து நம்முடைய வல்லமுள்ள கரத்தினாலே உங்களை தாங்கி நடத்துவாராக. கர்த்தர் உங்களோடு கூட கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருங்கள், வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளாக இருங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கும். அவருடைய வல்லமுள்ள கரம் உங்களோடு கூட இருக்கணும். அவருடைய வசனம் உங்களோடு கூட இருக்கும். அவருடைய தெய்வீக பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கணும். அவருடைய மகிமுள்ள பிரசன்னம் உங்களை தாங்கி நடத்தும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட கிருபை இந்த மாதத்துக்கு நம்ம தரும்படியாக அவருடைய சமூகத்தை அர்ப்பணித்து சொல்லுமா, கர்த்தர் ஒருவர் என்னை தாங்கி நடத்தும்படியாக ஒப்புக் கொடுப்போம். அந்த பெரிய காரியங்களை நம்ம நடத்துவாராக. ஆமென். சொல்லுவோம்.